வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து அயனாவரம். நான் வீட்டிலேருந்து நாலு மணிக்கு கிளம்புனேன். அயனாவரத்துக்கு மணி ஆறு ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆக்சுவலாக ஆஃப் அன் ஹவரில் வர வேண்டிய நான் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ கோயம்பேடு டிராஃபிக்கு, திருமங்கலம் டிராஃபிக்கு, இந்த பாடியாண்ட டிராஃபிக்கு, அம்மா உதயம் தேட்டர் டிராஃபிக்கு. நாலு மணிக்கு கிளம்பி கிட்டத்தட்ட ஆறு ஆயிடுச்சு. ஆறாம் மணி இப்போ பாருங்கள், கரெக்டாக ஆறு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இங்கே வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே அயனாவரம், அயனாவரத்தில் இன்றைக்கி ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் கொடுத்தது நம்ம சிம்பு மதன் எனக்கு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நான் வடிவேல் சேகர் வந்திருக்கோம். இன்னும் யார் வந்திருக்கா தெரில, போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நிற்கிறது அயனாவரம். பாட்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேகர் வந்துட்டாரு. சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குது, அப்புறம் பேசலாம். இடம் சவுண்ட் ஆயிடுச்சு. நம்ம சேகர் பிரகாஷ் ராஜ் வந்துட்டாங்க. ஒரே சவுண்டாக இருக்குதால ஒன்றும் கேட்கல. பின்னாடி பாட்டு வேறு கேட்டுன்னு இருக்கு. இங்கே தான் மேக்கப் போட போகிறோம். இன்னைக்கு போகிற இடம் இங்கே தான். ஸ்ட்ரீட்டில் போடுறோம், ஏன்னா இடம் இல்லை போடுறதுக்கு. இருக்கிற வச்சு மேக்கப் போட்டு டான்ஸ் பண்ணோம். கோயில் இது. மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சேகர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நம்ம எது பேசினா கேட்காது, சவுண்டா இருக்கு.
கேட்காது. ஆமா.
அவர் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டு. பக்கத்துல கோவில், கோயில் பக்கத்துல இடம் இருக்கு மேக்கப் போடுறதுக்கு. ஸ்டேஜ் வந்து அந்த இடத்துல இருக்கு. சவுண்டாக தான் இருக்கும். மேக்கப் போட்டாச்சு. ட்ரெஸ் மட்டும் தான் மாற்றணும். இன்னும் மதனம் வந்துட்டாரு. சவுண்டில் ஒன்றும் நான் பேசுறது ஒன்றும் கேட்காது உங்களுக்கு. டான்சர் பாய்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இடம் தான் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, சின்னதாக இருக்குது. இந்த கோயிலில் தான் எனக்கு விசேஷம். எக்கோ எங்கே உட்காந்து மேக்கப் போடுறோன்னா அதை போடுறாங்க பாருங்க. சவுண்டு ஜாஸ்தி இருந்தாலும் ஒன்றும் பேசுறது கேட்காது. என் சீட்டு நம்ம பேசினா கேட்காது. இப்போ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உள்ளே போகிறோம். போலாமா?
மேலே போயிடுது. கேபிள் மட்டும் அனுப்பிடுப்பா. ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
ரெடி ஆகிட்டு இருக்காரு. இன்னைக்கு சேகர் எம்ஜிஆர் கட்ட போட்டுருக்காரு.
அருள்மிகு ஸ்ரீ மூலகாளியம்மன் திருக்கோயில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி ஐந்தாம் வார திருவிழா சிறப்பாக போயிட்டு இருக்கிறது. இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. வேற யாரும் இல்லை, எங்களோட அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய மாஸ்டர் ஆதேஷ் அவர்களுக்கு வந்து பெரிய நன்றியை தெரிவிச்சு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இந்த நம்ம அயனாவரம் மண்ணின் மைந்தர் அவரு. ஸோ அவர் அவர் அழைப்புக்கு தான் நாங்கள் எல்லாம் அன்பா எல்லாருமே வந்திருக்கோம். So Dhanusha Sri events, so A to Z events அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்டர் ஆதேஷ் ஷாம் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டீம் வந்து பக்தி பாடல்லாம் பாடி அன்னவயல் மேற்கால.
இன்பமே.
அவரோட ஸோ ஆல்ரெடி நம்ம சஞ்சய் பிரதர் பட்டையை கிளப்பினாரு. இப்போ மாஸ்டர் ஷாம் அவர் வந்து ஒரு அற்புதமான நடனம் கொடுக்க போறாரு. அவருக்கு ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த மண்ணின் மைந்தர் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோ சிறப்பான ஒரு பாடல். விழா குழு தலைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு சிறப்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நன்றி. இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி கொடுத்த மாஸ்டர் ஆதேஷ் ஷாம் அவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஊர் மக்கள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. ஸோ இந்த விழா அமைத்து கொடுத்த எங்கள் விழா குழு தலைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் சிறந்தாந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அத்தனை பேருக்கும் நன்றி. அனைவரும் இன்று போல என்று வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா குழு தலைவர் பொற்கரங்களால் பொன்னாடை போற்றப்பட்டிருக்கிறது. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். சூறாவளி எங்கள் வடிவேல் சேகரன் அவர்களுக்கு நம்ம ஐயா அவர்கள் பொற்கரங்களால் பொன்னாடை போட்டப்படுகிறது. ஸோ விழா குழுவினர் மிக்க. ஸோ அடுத்ததாக
போங்க, நான் பார்த்து
டி ஆர் suresh babu அண்ணன் அவர்கள் இதை உங்களுக்காக சிந்த சிந்தா வந்து விட்டார். டி ஆர் suresh babu அண்ணன் அவர்களுக்கு அன்பு தலைவர் பொற்கரங்களால் பொன்னாடை போற்றப்படுகிறது. வாழ்த்துக்கள் டி ஆர் சார்.
அடுத்தபடியாக
ஷாம் அவர்கள் இன்று போல என்றும் வாழ்க வளர்க என வாழ்த்துக்கள் தெரிவிச்சு அண்ணா எல்லாம் கை தரலாமே. மாஸ்டர் ஷாம் அவர் குடும்பத்தார் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி அமையணும்னா நீங்க தாராளமாக மாஸ்டர் ஷாமை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ரோக்ராம் செம்ம சூப்பர் நடந்துச்சு. இன்னைக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவர் நம்ம பிரதர் தான். சொல்லு Madan.
Master Adesh Sham master அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஐநா ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆருயிர் நண்பர் எங்களுக்கு. அவர் தான் வந்து சிறப்பாக வந்து நகல் கலைஞர்கள், நடன கலைஞர்கள், வெரைட்டி கலைஞர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. அவருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you thank you thank you so much for your support. நகல் கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா உங்க ரொம்ப ரொம்ப thanks உங்க உள்ளங்களுக்கு. Okay, thank you.
So நம்ம கோவில் நிர்வாகத்தினருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி. Thank you thank you so much.
Thank you thank you master. இன்னும் நீங்கள் பல சாதனைகள் புரியணும். God bless you master.
God bless you.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
Thank you.